வணக்கம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த TNPSC reasoning டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. clock சம்ல இருந்து தான். கொஸ்டின் என்னன்னு பாருங்க. ஒரு நாளில் எத்தனை முறை கடிகார முட்கள் ஒன்றுக்கொன்று இணையும், இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நான் அதுக்கான ஆன்சர் நீங்கள் இது ஸ்டாண்டர்டாக 22 டைம் தான் இணையும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அவங்களுக்கு டவுட்டு, சார் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்ல, அப்போ 24 முறை இணையாதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு நான் வித் ப்ரூஃபோடய நான் காமிக்கிறேன். இந்த clock நீங்கள் கவனிங்க. ஸோ ஒன்றுக்கொன்று இணையும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், சின்ன முள்ளு இங்கே இருக்குது அப்படின்னா அதுக்கு நேராகவே பெரிய முள்ளு இருக்கும். இதுதான் ஒன்றுக்கொன்று இணையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ கரெக்டாக 12 மணிக்கு வந்து ஒன்றுக்கொன்று இணைஞ்சிருக்கு. ஓகே, இது ஃபர்ஸ்ட்னு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 12 மணிக்கு, அதாவது 12 மணி நேரத்துக்கு நம்ம எத்தனை முறை இணையுதுன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அதை நம்ம டபுளாக மாற்றிட்டோம் அப்படின்னாவே 24 மணி நேரத்துக்கு எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். ஓகேவா? ரைட். ஸோ ஒன் பை என்ன நம்ம பார்க்கலாம். இப்போ இதை பாருங்க, clock ரொட்டேட் ஆகிறத நல்லா கவனிங்க. கவனிச்சுட்டு இந்த 12 மணி நேரத்தில் எத்தனை முறை இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணுங்க. பாருங்க, இப்போ 12 டைங்கிறது ஒன்று நம்ம நோட் பண்ணியிருந்தோம். இப்போ அடுத்து இங்கே ரெண்டாவது, இங்கே மூணாவது, இங்கே நாலாவது, கரெக்டாக எங்கே இணையுதோ அதை நான் கவுண்ட் பண்ணியிருப்பேன். இது அஞ்சாவது, இது ஆறாவது, இது 7, இங்கே எட்டாவது, இங்கே ஒன்பதாவது, இங்கே 10வது. அடுத்து நல்லா கவனிங்க, இது 11. இப்போ அடுத்து ரொட்டேட் ஆகி வந்து நிற்கிது அப்படின்னா ஆல்ரெடி நம்ம 12ங்கிறத நம்ம கவுண்ட் பண்ணி ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் நம்ம முடிச்சிட்டோம்ல. ஸோ அப்போது மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12 மணி நேரத்தில் 11 டைம் மட்டும் தான் இணையுது. 12 மணி நேரத்தில் 11 டைம் தான் இணையுது. கிளியராக புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதை நீங்கள் நல்லா தெளிவாக கவனிச்சிங்க அப்படின்னாலும் நல்லா கிளியராக புரியும். ஸோ அப்போது 12 மணி நேரத்தில் 11 டைம் இணையுது அப்படின்னா கண்டிப்பாக 24 மணி நேரத்தில் என்ன 22 டைம் மட்டும் தானே இணையும். அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ கண்டிப்பாக நான் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணது எல்லாருக்குமே தெளிவாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். வித் ப்ரூஃபோடய உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே உங்களுக்கு இதே வீடியோ வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஒன்றுக்கு ஒன்று முட்கள் எதிரெதிராக எத்தனை முறை இணையும் அப்படின்னு கேட்டாலும் அதுக்கும் 22 முறை அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய ஷார்ட்கட் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ கண்டினியூஸாக வீடியோஸை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.